கரைகளை எல்லாம் பலப்படுத்தி ஒரு குறுங்காடு வளர்க்கின்ற திட்டத்தை சுதர்சன் கல்விக் குழுமமும் வைரம் கல்விக் குழுமமும் மெகா அறக்கட்டளையும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கமே இங்கே குறுங்காடை வளர்க்க வேண்டும், கரைகளை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக. எனவே அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும், இந்த திட்டம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் பேருக்கு மட்டும் வந்து துவக்கிவிட்டு சென்று விடக்கூடாது என்று சொன்னோம். அவர்கள் நாங்கள் நிச்சயமாக எங்கள் சொந்த செலவிலேயே இதையெல்லாம் செய்து தந்து விடுவோம் என்று சொல்லி உறுதி சொல்லி இருக்கிறார்கள். அதற்காக புதுக்கோட்டை மக்களின் சார்பில் அவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
நான் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை இந்த கவிநாடு கண்மாய் தூர் அதிமுக.
அதைத்தான் நான் இப்ப சொன்னேன். ஏற்கனவே இரண்டு மூன்று முறை இரண்டு மூன்று என்ஜிஓக்கள் இதை ஆரம்பித்தார்கள். அப்படியே ஆரம்பித்ததோடு விட்டுவிட்டு சென்றார்கள். இந்த முறை அப்படி நடக்காது. அவர்கள் அதற்காக உறுதியோடு தான் இங்கே வந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதை செய்வார்கள் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்கின்றேன். இது துவக்க விழா மட்டுமல்ல, நிறைவு விழாவிலேயும் உங்களை எல்லாம் நாங்கள் நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சியிலே நிச்சயமாக உங்களை சந்திப்போம்.
சார், எத்தனையோ திட்டங்களுக்கு அரசு நிதி ஒதுக்குது. இதுக்கு இது முன் வந்து இப்போ பண்ணலாமே சார், இது பிரைவேட்ல விடாம.
இல்லை, இப்ப இவங்க தனியாவே பண்ற போது உங்களுக்கு உங்களுக்குன்னு கரைகளை பலப்படுத்த வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். இது ஆழப்படுத்தப்பட வேண்டும். இங்கே இருந்து மண் வெளியே செல்லக்கூடாது. அந்த மணல் இங்கே இருக்கக்கூடிய கரைகளிலே கொட்டப்பட்டு பலப்படுத்தப்பட வேண்டும். குறுங்காடு வளர்க்கப்பட வேண்டும். அதை ஒரு அவர்கள் வந்து தொண்டாக வந்து செய்கின்ற பொழுது அதை வரவேற்க வேண்டுமே தவிர ஏன் அரசு ஏன் செய்யக்கூடாது என்று கேட்கலாம். அரசு செய்யும். ஆனால் அதற்கு முன்னால் அவர்கள் செய்ய விருப்பப்படுகின்ற பொழுது அவர்களை நாம் ஏன் தடுக்க வேண்டும்? அதனால்தான் அவர்களை செய்வதற்கு அனுமதித்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கூடுதல் பொறுப்பா உங்களுக்கு வந்து மைன்ஸ் அண்ட் இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதுல வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். குறிப்பாக வந்து கட்டுமான பொருட்கள், எம்சாண்ட், பிசாண்ட், ஜல்லிகள் எல்லாமே கூ- கூடுதல் விலைக்கு செயற்கையாக விலையேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை?
இல்ல, இந்த இயற்கை வளங்கள் துறையை பொறுப்பேற்ற பிறகு நேற்றைய தினம் அந்த துறை சார்ந்த அலுவலர்களோடு நேற்று ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். சமீபத்திலே அரசாங்கம் இதற்காக ஒன்றிய அரசினுடைய அதை போல உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பினுடைய அடி அடிப்படையிலே தான் இங்கே அதற்கான கட்டணங்கள், தரை கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன. அதனுடைய அடிப்படையிலே விலைவாசிகள் கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருக்கின்றன. அவற்றிலே எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ, முதலில் ஐயாயிரம் ரூபாய் என்று ஏற்றியிருந்தார்கள், அதை நாலாயிரம் ரூபாயாக குறைத்திருக்கின்றோம். இன்னும் எந்த அளவுக்கு குறைப்பதற்கான வழிவகைகள் இருக்கிறதோ அதை நிச்சயமாக அரசு செய்யும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுமக்களுக்கு பாதகமோ சங்கடமோ வரக்கூடிய சூழ்நிலையை நிச்சயமாக மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய அரசு நிச்சயம் உருவாக்காது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த காலங்களில் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பாக வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து வழக்கு தொடர்ந்திருந்தோம். சகாயம் ஐஏஎஸ் வந்து எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கருத்தை வந்து சொல்லி வச்சிருக்காரு.
இப்போ வந்து உயர்
சகாயம் ஐஏஎஸ் வந்து காணொலி காட்சி மூலமாக கூட ஆஜர் ஆஜராகலாம். அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவர் வந்து வாக்குமூலம் கொடுப்பதுதான் காணொலி காட்சி மூலமாக ஆஜராகி கொடுக்கலாம். அவருக்கு எந்த விதமான அவருக்கு வேண்டிய பாதுகாப்பு என்ன கேட்டிருக்கிறாரோ அது நிச்சயமாக அரசு செய்யும். யாரையுமே உண்மையை சொல்ல வருகின்றவர்களை நாங்கள் என்றைக்குமே அவர்களை பாதுகாத்து உண்மையை சொல்ல வைப்போமே தவிர யாருக்கும் பாதுகாப்பு தராத அரசு இது அல்ல. அனைவரையும் அரவணைத்து பாதுகாக்கின்ற அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. இன்னொன்னையும் சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாங்கள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய பார்ட் டூ வரிவரும் என்று சொன்னோம். அதுதான் அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே எங்களுடைய தலைவர் தளபதிக்கு கட்டம் சரியில்லை என்று சொன்னார்கள். ஆனால் கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களுடைய கட்டத்தை சரியில்லாமல் செய்தவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். அதே போல பார்ட் டூ எல்லாம் ஃபெயிலியர்னு சொன்னாங்க. பார்ட் டூ வரும்னு ஒப்புத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பார்ட் டூவை வந்து எப்படி சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும், திராவிட மாடல் ஆட்சியினுடைய இரண்டாம் பாகம் எப்படி வெற்றிகரமாக இருக்கும் என்பதையும் மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். மற்ற பார்ட் டூ ஃபெயிலியராக இருக்கலாம். இந்த பார்ட் டூ என்பது இந்தியாவிலேயே இன்னும் அதிகமாக தமிழகத்தை முன்னிடத்துக்கு முன்னிலை இடத்துக்கு எடுத்துச்சு.
உங்க கூட்டணியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் நேற்று வந்து சொல்றாரு, அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாதானே டூ பாயிண்ட் ஓ வரும், பொதுமக்கள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க, நிறைவேற்றாத வாக்குறுதியில நிறைவேற்றினாதான் ஜெயிக்க முடியும்.
அதாவது ஆட்சி ஆட்சி மீது பொதுமக்களுக்கு அதிருப்தி கிடையாது. அதை இன்றைக்கு சில விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே தவிர கள நிலவரமை பார்க்கின்ற பொழுது எந்த தாய்மார்களையும் நீங்கள் நேரிலே சென்று பேட்டி காணலாம். அவர்களுக்கான அதிருப்திக்கான எந்த ஒரு வாய்ப்பும் நாங்கள் தரவில்லை. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னும் பின்னும் என்று அவர்கள் நீங்கள் கணக்கெடுத்துக் கொண்டு கேட்டீர்களே ஆனால் அத்தனை பேரும் இன்றைக்கு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், எங்கள் கையிலே பணப்புழக்கம் இருக்கிறது என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிற அரசு தான் இந்த அரசு. இதை போல இந்தியாவில் எந்த நா மாநிலத்திலையும் பெண்களுடைய கையிலே பணப்புழக்கத்தை உருவாக்குகிற அரசு உருவாகவே இல்லை, இன்றைய வரைக்கும் இல்லை. நாங்க தான் அதை செஞ்சுட்டு இருக்கோம்.
சார், மணல் எடுப்பதற்கு அனுமதி மீண்டும் வழங்கப்படுமா சார்? ஏற்கனவே கடந்த நான்கு வருடமா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அவர்கள் வந்து என்ன சொல்றாங்களோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் எதுவும் செய்ய முடியுமே தவிர நாங்களாக எதுவும் செய்ய முடியாது. வழக்குகள் இருக்கின்றன. அந்த வழக்குகளின் தீர்ப்பின் அடிப்படையிலே தான் அரசு முடிவெடுக்கும்.
நேற்றைய தினம் ராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, உற்சாகப்படுத்தும் விதமாக ஒரு பேரணி நடந்துச்சு.
ஆமா,
ஆனா முன்னாள் அதிமுக அமைச்சர் செல்லூர்ராஜ் என்ன சொல்றாருன்னா, ராணுவத்தை போய் பாராட்டுறாங்க, அது வந்து ஆயுதங்கள் வந்து உள்துறை அமைச்சரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் வாங்கி கொடுக்கறதுனாலதான் அவங்க போர் புரியுறாங்க, இது வந்து அவங்கள தான் பாராட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இந்திய மக்களுடைய இந்திய மக்களுடைய வருவாயில் இருந்துதான் இராணுவத்துக்கான பாதுகாப்பு சாதனங்கள் வாங்கப்படுகின்றன. தமிழ்நாட்டிலிருந்து நாம் அதிகமான பணத்தை கொடுக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி குரோத்தும் நம்ம அதிகரித்திருக்கின்றோம். ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஏழு பைசா தான் திரும்ப வாங்கிக்கிறோம். நம்மளுடைய எழுபத்தி மூன்று பைசாவும் ஒன்றிய அரசினுடைய செலவுகளுக்கு தான் பயன்படுகிறது. எனவே இந்திய இராணுவத்தை பாராட்டுவது இந்திய குடிமகன் ஒவ்வொருவனுடைய தலையாய கடமை. அதை உணர்ந்துதான் அனைத்து மக்களையும் அணிதிரட்டி ஒரு மிகப்பெரிய நன்றியை, பாராட்டை, வாழ்த்துக்களை இந்திய இராணுவத்துக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்.
சார், அறந்தாங்கியில் அறந்தாங்கியில நேற்று சாலை முழுவதும் பாகிஸ்தான் கொடியை வந்து ஒட்டிட்டு போயிருக்காங்க.
சார், கடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல
அதை நம்ம எப்படி பார்க்கறது சார்? என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறோம்? யாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களா இது வரைக்கும்?
அது பற்றி காவல்துறை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கும். நிச்சயமா அந்த மாதிரியான இதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கவே மாட்டோம்.
இல்ல, அது எதிர்ப்பு தெரிவிச்சு தான் வந்து ஒட்டிருக்காங்க. வந்து ஆதரவு தெரிவிச்சு அவங்க ஒட்டல. எதிர்ப்பு தெரிவிச்சு ரோட்ல வந்து இப்ப செருப்பால செருப்பால நடந்து போறது, பஸ் போறது, அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சிருக்காங்க. வந்து ஆதரவு தெரிவிச்சு யாரும் ஒட்டல.
ஆதரவு அதான் எங்களை பொறுத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரோ பாகிஸ்தானை ஆதரிக்கவே மாட்டார்கள். அப்படி ஆதரிப்பவன் இந்தியன் அல்ல.
சார் கடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி வந்து உருகிறாரு, அவர் எழுப்பி சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த நிலையில எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக தான் அவர் போனாரு, அவருக்கு மந்திரி சபை வந்து அதிமுக தான் கொடுத்தது, நீங்க மறந்து.